Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 18/9/2023 24/9/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல காலபுருஷ தத்துவத்தின் இன்றைய கோல்சார நிலை என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். அதற்கு பிறகு சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்கள் இந்த வாரத்துக்குன்னு பார்க்கலாம். முதல்ல இன்றைய இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னா 18/9/2023 அன்னைக்கு புரட்டாசி மாதம் பிறக்கிறது. அதாவது சூரிய பகவான் கன்னியா ராசிக்கு பிரவேசிக்கிறார். சிம்ம ராசியிலிருந்து கன்னியா ராசிக்கு பிரவேசிக்கிறார். நம்ம சௌரமான மாதங்களை கொண்டாடுறோம். ஏன்னா சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறது சௌரமான மாதம்னு சொல்றதுனால சௌரமான மாதங்களை கொண்டாடுறோம். இந்த புரட்டாசி மாதம் தனியாகவே புரட்டாசி பலன்கள் போட்டிருக்கேன். அதை தவிர பார்த்தாலேனால் புரட்டாசி மாதம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு வழிபாட்டுக்கு மிகப்பெரிய ஏற்றம். தகப்பனார் இல்லாதவா, பெற்றோர் இல்லாதவர்கள், தாய் இல்லாதவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் மிகவும் பெரிய ஏற்றமான மாதம். அவர்களுக்கு உண்டான திதி கொடுக்கறது, கர்மா பண்ணுறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ண வேண்டிய காலமாக இந்த புரட்டாசி மாதம் சொல்லப்படுறது. இப்போ முதல் வாரம் புரட்டாசியில் 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரலும், அதாவது ஆங்கில தேதியில் 18/9/2023 24/9/2023 வரலும் பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் மேஷ ராசியில் குரு பகவானும் ராகு பகவானும், 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் வக்கரகதி நிவர்த்தியாக இருக்கார், அதாவது கடகத்தில். அடுத்தது சிம்மத்தில் பார்த்தாலேயானால் புத பகவான் இருக்கார். கன்னியில் சூரிய பகவான் பிரவேசிச்சுடுறார் புரட்டாசி மாதம்ன்றதுனால செவ்வாய் பகவானோட சேர்ந்து இருக்கார். இதை தவிர துலாத்தில் கேதுவும் மகரத்தில் வக்ரம் பெற்ற சனி பகவான் இருக்கார். இந்த வாரம் அதாவது 18ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி செப்டம்பர் வரலும் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் துலா ராசியிலிருந்து அவர் அதாவது சித்ரா நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து போகிறார். 4ஆம் பாதத்திலிருந்து உத்திராட நட்சத்திரம் வரலும் போகிறார். உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் வரலும் போகிறார். அதனால மகர ராசி வரலும் போகிறார். இதன் மூலியமாக சந்திராஷ்டமம் யார் யாருக்கு வருது அப்படின்னு பார்த்தோமேயானால் மீன ராசிக்காரர்களுக்கு, மேஷ ராசிக்காரர்களுக்கு, ரிஷப ராசிக்காரர்களுக்கு மற்றும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலங்களாக இருக்குது. சரி, இந்த வாரத்தில் வந்து சந்திராஷ்டமம் வரக்கூடியவர்கள் வந்து பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்துல சந்திர பகவான் வர்றதுனால சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா மதிக்காரகன் அதாவது 8ஆம் இடத்துல மறையும் பொழுது மனம் மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அகத்திக்கீரை கட்டு, இல்லைன்னா வந்து நாற்று ஏதாவது வாங்கி, அதாவது இந்த அகத்திக்கீரை கட்டு இல்லைன்னா வந்து இது இருக்கு இல்லையா, நெல் நாற்று வாங்கி அருகில் இருக்கிறவாளுக்கு தானம் பண்ணிட்டு வந்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோமேயானால், முதல் நாளான 18ஆம் தேதி, அதாவது 1ஆம் தேதி புரட்டாசி மாதமே சதுர்த்தி, அதாவது விநாயக சதுர்த்தி. பொதுவாகவே ஆவணி மாதம் அதாவது அமாவாசையிலிருந்து 4வது நாள் சதுர்த்தி வரும். அந்த சதுர்த்திக்கு ஆவணி மாதத்திலிருந்து 4வது நாள் ஆவணி சதுர்த்தியில் வரக்கூடியது வந்து விநாயகர் சதுர்த்தி. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த சோபகிருத்து வருஷத்தில் ஆவணி மாதத்தினுடைய அமாவாசை வந்து 15ஆம் தேதி, 14ஆம் தேதி, 15ஆம் தேதி வந்தது. அதனால் வந்து பார்த்தாலேயானால் உங்களுக்கு சதுர்த்தி வந்து புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி வருது. இந்த சதுர்த்தியில் பார்த்தாலேயானால் நார்மலாக வந்து பிறந்ததை வந்து நட்சத்திரத்தை வைத்தும் ஒருத்தர் மரித்ததை வந்து அவருடைய திதியை வச்சும் கொண்டாடுவோம். ஆனால் அதில் எக்ஸப்ஷன் பார்த்தோம்னா இந்த சதுர்த்தி திதி, நவமி, அஷ்டமி இதெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸப்ஷன். இந்த சதுர்த்தியில் பார்த்தோம்னா ஹஸ்த நட்சத்திரம் வரணும். ஹஸ்த நட்சத்திரம் நேற்றுக்கே வந்துடுத்து, 17th அன்றைக்கே வந்துடுத்து, 17/9 அன்றைக்கே. இன்றைக்கி வந்து சித்ரா நட்சத்திரத்தில் இருக்குது. அது இருந்தாலும் சதுர்த்தி திதின்றதுனால விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறது பிரபல்யமாக கொண்டாடுறோம். இந்தியா முழுவதும் இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம். என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் அதையும் சொல்லிடுறேன். நல்லபடியாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுங்க. எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும். கண்டிப்பாக விநாயகருக்கு போய் அருகம்புல் உள்ள மாலை போட்டு வாங்க, ஒரு 2 தேங்காய் இது பண்ணுங்க, 9 தரமாவது பிரதட்சணம் பண்ணிட்டு தோப்புக்கரணம் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தடங்கல்கள் அனைத்தும் விலகும். அதாவது இப்போ கல்யாணத்துக்கு உண்டான தடங்கள், எந்த ஒரு வேலைக்கு உண்டான தடங்கள், குழந்தை பிராப்திக்கு உண்டான தடங்கள் எல்லாமே விலகும். அதனால் வரக்கூடிய மாதங்களில் உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து முன்னோர்களின் வழிபாடும் இந்த மாதத்தில் பண்ணுறதுனால பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த மாதம் வந்து 20ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி வருது. சஷ்டி விரதம் இருக்கிறவா, சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவா. அதனால் சஷ்டி விரதம் இருக்கிறவா முருகனுக்கு எந்த ஒரு எதிரிகளையும் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் வந்து எல்லா எதிரிகளையும் வெற்றி கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இன்னைக்கு மேஷம் இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை 18/9/2023 இருந்து 24/9/2023 வரலும் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போகும். உங்களுக்கு தேவைப்பட்டு தான் நீங்கள் என்னோட ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட்டுக்கு உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. என்னுடைய சார்ஜஸ் என்னன்றதை போடுறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து சார்ட்டு போட்டுட்டு அதில் கரெக்ஷன்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தசாபுக்தி, அந்தரம், சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டை தரேன், டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்றைய கோல்சாரத்தையும் வச்சு எளிய பரிகாரம் என்ன இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் 18/9 24/9/2023 வரை ஒரு ஒரு ராசியாக.
விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். பெரிய விசேஷம். ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். அதை தவிர வந்து 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது ரொம்பவும் விசேஷம். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே பார்த்தாலேயானால், அதாவது 18/9/2023 24/9/2023 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்க பரிவர்த்தனை யோகத்தில் அவர் 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்றதாக இருக்குது. அதனால் 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சந்திர பகவான் 10ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் ஆட்சி பெற்று போனதற்கு சமம். அதை தவிர புத பகவான் வந்து 11ஆம் இடத்துல ஆட்சி, அதை தவிர வந்து சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல ஆட்சி, 9, 10, 11, 12 4 கிரகங்களும் ஆட்சி பெற்று போகிறதுக்கு சமம். அதை தவிர வந்து 10ஆம் இடத்தை வந்து சூரிய பகவான் வர பார்க்கறது தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். 9, 10 அதிபதிகள் ஆட்சி பெற்று இருக்கிறது வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா தர்ம கர்ம அதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது பெரிய விசேஷம். ஏன்னா சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வந்து நல்ல விதமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது நல்ல விதமானனா கோவில்களுக்கு, ட்ரஸ்ட்டு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல சூரிய பகவானும் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவானும் பரிவர்த்தனை அடையிறதன் மூலியமாக 10, 11 லாபஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அமையிறதுனால தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த இதில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த கல் மண் ஜல்லி, அதை தவிர கான்ட்ராக்ட் எடுத்துட்டு பண்ணவா, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸில் பண்ணுறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்குது. அதை தவிர வந்து உங்களுக்கு வந்து பணவரவு அபரிமிதமாக இருக்கும். புதுசாக லேண்ட் ஏதாவது வாங்கக்கூடிய, அதுவும் வந்து வயல் சம்பந்தப்பட்ட லேண்ட் வாங்க, அக்ரிகல்ச்சரல் லேண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் 20ஆம் தேதி கார்த்தால 7:15 வரலும் இருக்கார். அதற்கு பிறகு சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே வரார். அது வந்து உங்களுடைய ராசியில் வந்து 22ஆம் தேதி மதியம் ஒரு 1:45 மணி வரலும், 12:30 1 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் வந்து 9ஆம் அதிபதியே உங்களுடைய ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம். 9ஆம் அதிபதின்றவர் ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கார். அதனால் உங்களுக்கு திடீர் பாக்கியம் அடிக்கும், பணவரவு அபரிமிதமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் அதிலெல்லாம் திடீர் ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர இதில் டாக்டர்ஸு, அதை தவிர பிளட் ரிலேட்டட் இது இந்த டெஸ்டிங் சம்மந்தப்பட்டவா இவாளுக்கெல்லாம் வந்து திடீர் பண வரவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக வந்து வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அதற்காக புதுசாக லோன் போட்டு கடன் வாங்குவீங்க. தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல சூரிய பகவான் பெரிய ஏற்றத்தில் இருக்கார். அதனால் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்குன்னு புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். குருவினுடைய பார்வையும் இருக்குது. சந்திரனுடைய இருக்கிறதுனால சந்திரனும் குருவும், குரு பகவான் சந்திரனை பார்க்கறதுனால குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவு அபரிமிதமாக இருக்கும். ஏன்னா 9ஆம் அதிபதியே வந்து 2ஆம் இடத்துல இருக்கார். பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தாயின் வழியாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. க்ஷேத்ராடனம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரத்தில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். அதாவது 24ஆம் தேதி சாயந்தரம் 4 மணியிலிருந்து அங்கே சந்திர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானுடைய பார்வையின் மூலியமாக அவர் வந்து சுபத்துவம் அடையிறதும், சனி பகவானும் சுபத்துவம் அடையிறதும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் பிரதர்ஸோட கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக பிரதர்ஸ், யங்கர் பிரதர்ஸோட பிரச்சனைகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூலியமாக பார்த்தாலேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதுவும் வந்து இந்த இதில் அரசியல் துறையில் இருக்கிறவர்களுக்கு, அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து இந்த குக்கிங் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாடை தொண்டர்கள்னு சொல்லக்கூடிய இந்த இது போய் பார்த்துட்டு வாங்க. அதாவது இந்த மதுராந்தகம்லாம் தாண்டின உடனே மேல்மருவத்தூர்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல போய் அங்கே மேல்மருவத்தூரில் போய் ஆதிபராசக்தியை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.